ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு சளி, சைனஸ் அலர்ஜி, நிமோனியா, தும்மல், மூக்கு ஒழுகிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, இது எல்லாம் ஒரு பெரிய கல் இருக்கும், பாறாங்கல். நீங்கள் நூறு பேர் சேர்ந்து தள்ளிட்டு இருப்பீங்க, ஜீரணமாகும், முடிஞ்சால் ஏப்பம் வரும், கொஞ்ச நேரம் கழித்து மலம் போகலாமான்னு தோணும். இந்த மாதிரி குடித்தோம்னா தண்ணீர் மருந்தாக மாறுகிறது. ஒரு கான்செப்டை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் இந்த பேர் வச்சுருக்கேன். மேலிருந்து ஊற்றினோன்னா வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வந்து உள்ளே போகும். சில பேர் நல்லா அப்படியே வாய் வச்சு ஃபுல்லாக கட கடகடன்னு குடிச்சிருவாங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, மூன்று ஒன்பது மருந்து, அதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறேங்க. த்ரீ நயன் மெடிசன், அதாவது குழந்தையின்மை, ஆண்மை குறைவு, பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும் இந்த மூணு ஒம்பது மருந்தை பயன்படுத்தலாம். த்ரீ நயன் மெடிசன் அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. நான் மருந்துன்னு சொன்ன உடனே நாட்டு மருந்து கடையில் போய் என்னென்னமெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அப்படி கிடையாது. ஒரு கான்செப்டை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் இந்த பேர் வச்சுருக்கேன், மூணு ஒன்பது மருந்து அப்படின்னு. ரொம்ப சிம்பிளுங்க, மிக சுலபமானது. நம்ம சாதாரணமாக குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா? சாதாரணமாக தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறோம் இல்லையா? இந்த தண்ணியை வழக்கமாக என்ன பண்ணுவோம்னா, சில பேர் அண்ணாந்து குடிப்போம். மேலிருந்து ஊற்றினோன்னா வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வந்து உள்ளே போகும். சில பேர் நல்லா அப்படியே வாய் வச்சு ஃபுல்லாக கட கடகடன்னு குடிச்சிருவாங்க. சில பேர் ரொம்ப பொறுமையாக குடிப்பாங்க. இந்த மூணு ஒம்பது மருந்து அப்படின்னா என்னென்னா, தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை குடிக்கும் பொழுது ஒரு முறை வாய் ஃபுல்லாக வாய்க்குள்ளே தண்ணி எடுத்துட்டோம்னா அதை மூன்று முடக்கு மூன்று முறை மூணாக பிரித்து உள்ளே முழுங்கணும். இதாங்க குறைஞ்சபட்சம் மூணு, அதிகபட்சம் ஒம்பது. இந்த கான்செப்டுக்கு பேர் தான் மூணு ஒன்பது மருந்து. இந்த மருந்துன்னு சொன்னால் தான் நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறேங்க. குடிக்கிற சாதாரண குடிக்கிற தண்ணியை இந்த மாதிரி குடித்தோம்னா தண்ணீர் மருந்தாக மாறுகிறது. யோசிச்சு பாருங்க. ஒரு ரூபா செலவு இல்லாமல், பெரிய பெரிய ஆப்ரேஷன் பண்ணாமல், பெரிய பெரிய மருத்துவரோட பார்க்காம ஒரு சாதாரண ஒரு பயிற்சிங்க. பாருங்க, தண்ணி குடிக்கும் பொழுது வாயில் தண்ணி உள்ளே வாங்கிட்டு நான் மூணு முடக்கில் அதை குடிச்சிருக்கிறேங்க.
இது இது மினிமம், அதாவது குறைஞ்சபட்சம் மூணு, அதிகபட்சம் ஒன்பது. இன்னும் நல்லா தண்ணி உள்ளே வச்சுட்டு ஒன்பது முறையும் முழுங்கலாங்க. நல்லா கவனிங்க, அதுக்காக கடக் கடக் கடக்குன்னு ஒன்பது முறை இல்லை. தண்ணி முழுங்குனீங்கன்னா அது தொண்டை வழியாக போய் உள்ளே போக வரைக்கும் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு ஒரு தடவை சுவாசம் இழுத்து அதுவே தானாக வெளியே போயிட்டு வரும். ஒரு மூச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் முழுங்கணும். மறுபடியும் தண்ணி உள்ளே போகிற வரைக்கும் காத்திருக்கணும். மூச்சு உள்ளே போய் வெளியே வரதை க பார்த்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் முழுங்கணும். இவ்வளோதாங்க. சாதாரணமாக குடிக்கிற தண்ணியை வாய்க்குள்ளே வச்சதுக்கப்புறமா வழக்கமாக ஒரே மு முடங்காக குடிச்சிருவோம், ஒரே முழுக்காக குடிச்சிருவோம். அப்படி குடிக்காமல் அதை மூணாக பிரிக்கிறது. மூணு இல்லை நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்போதுன்னு எந்த அளவுக்கு அதிக நேரம் அதிகமாக பிரித்து குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது மருந்தாக மாறுது. ஆமாங்க, இந்த விஷயத்த எனக்கு ஒரு குருநாதர் ரொம்ப வருஷம் முன்னால் சொல்லி கொடுத்தாருங்க. இப்போது அது எனக்கு ஞாபகம் வந்தனால இந்த பதிவை நான் போடுறேங்க. எந்த அளவுக்கு இப்போ டீ சாப்பிடும்போது எப்படி சாப்பிடுவோம்? ஒரு டம்ளர் டீ கொடுத்தா என்ன பண்ணுவோம்? ஒவ்வொரு சிப்பாக மெதுவாக சாப்பிடுவோம் இல்லைங்களா? நீங்கள் வேணால் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும் பொழுது அதுக்கு அதிக பலன் இருக்குதுங்க. இப்போ உணவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கையில் பிடிச்சி நல்லா உருண்டை உருண்டை எடுத்து சாப்பிட்டு பாருங்க, அப்போது உங்களுக்கு ஜீரணமாகிறதுக்கும் இந்த ஸ்பூனில் சாப்பிட்டு பாருங்க, அப்போ ஜீரணமாகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். உடனே நான் வந்து உங்களை ஸ்பூனில் சாப்பிடுங்கன்னு சொல்லலைங்க. ஸ்பூனில் சாப்பிடும்போது என்ன பண்ணுவோம்னா, கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று முழுங்கிட்டு அடுத்து யோசிச்சு பாருங்கள், ஸ்பூனில் எடுக்கிற குவான்டிட்டியை கையில் எடுப்போமா? ஆக்சுவலாக கையில் பிணைஞ்சு சாப்பிட்றதாங்க பாரம்பரியம். நான் எதுக்கு சொன்ன அளவு சொல்கிறேங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும்போது நல்லா ஜீரணமாகுது இல்லையா? இதாங்க தத்துவம். அது உணவாகட்டும் தண்ணீராகட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும் பொழுது அது வேற மாதிரி ஜீரணமாகுது, மருந்தாக மாறுது. குடிக்கிற சாதாரண தண்ணியை நீங்கள் ஆண்மை குறைவு, குழந்தையின்மை, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் மருந்தாக மாற்ற வேண்டும் என்றால் மூணு ஒம்பது மெடிசன், அதாவது த்ரீ நைன் மெடிசன் அப்படிங்கிற கான்செப்டை பயன்படுத்துங்க. தண்ணியை வாய்க்குள்ளே வச்சுட்டு ஒன்பது முறை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்குங்க. ஒருவேளை இங்கே பாருங்க, இது எல்லா நேரமும் கிடையாது. நீங்கள் எல்லா நேரத்துலையும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டுருக்கீங்க, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னா, அதை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க அங்கே. அதனால் வேறு விஷயங்கள் பாதிக்கும். எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் இதை செய்யலாம். எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதோ அந்த நேரத்தில் இதை செய்யுங்க. அது மருந்தாக மாறுங்க. குறைஞ்சபட்சம் மூணு, அதிகபட்சம் ஒம்பது முறை. அப்புறங்க முடிஞ்ச கண்ணை மூடிருங்க. இந்த கண்ணை மூடுறதும் எல்லா நேரமும் இல்லை. எப்பெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்பெல்லாம் கண்ணை மூடி இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா சாதாரண தண்ணி மருந்தாக மாறுகிறது. பாருங்க, இப்போ நான் கண்ணை மூடி ஒன்பது முறை முடிச்சு முழுங்கி காமிக்கிறேன் பாருங்க.
செஞ்சு பாருங்க. அந்த தண்ணி குடிச்சோடனே கண்ணு பளிச்சுன்னு தெரியும், ஜீரணமாகும், முடிஞ்சால் ஏப்பம் வரும், கொஞ்ச நேரம் கழித்து மலம் போகலாமான்னு தோணும், உடம்புல கழிவெல்லாம் நீங்கும். செஞ்சு பாருங்கள், ஆச்சரியமாக இருக்குங்க. இது ஒரு சாதாரண மெத்தடு தாங்க, புரிஞ்சுக்கங்க. சின்ன கல் பெத்த லாபம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நமக்கெல்லாம் என்னன்னா பெரிய விஷயத்துக்கு பெரிய டெக்னிக் யூஸ் பண்ணணும்னு தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கேங்க. அப்படி கிடையாதுங்க. ஒரு பெரிய கல் இருக்கும், பாறாங்கல். நீங்கள் நூறு பேர் சேர்ந்து தள்ளிட்டு இருப்பீங்க, தள்ளவே முடியாது. ஒரு சின்ன ஒரு இரும்பு ராடை வச்சு இப்படி ஆடி அப்படி தள்ளி விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு நகர்ந்துருங்க. புரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய பூட்டு இருக்கும், அதுக்கிட்ட சண்டை போட்டாலும் ஓப்பன் ஆகாது. இத்தனோடு சாய் வச்சு தான் ஓப்பன் பண்ண முடியும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த அது ரொம்ப சின்ன விஷயம்னு நினைக்காதீங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் கிடைக்கிற பலன்தான் முக்கியம். நான் நிறைய பெரிய பெரிய விஷயங்களை வீடியோவில் பேசியிருக்கிறேங்க. ஆனால் பல பேர் அதை பெருசாக எடுத்துக்கிறதில்ல. ஏன்னா அது ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படிங்கிறக்காகங்க. புரிந்து கொள்ளுங்கள், உண்மை எப்பொழுதும் எளிமையாகத்தான் இருக்கும். ஆமாங்க, இது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. பிசிஓடிங்கிறீங்க, நீர்க்கட்டிங்கிறீங்க, எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ மருந்துகள், எவ்வளோ மாத்திரைகள், எவ்வளோ ஆப்ரேஷன்கள், எவ்வளோ துன்பங்கள். அதுக்கு தண்ணியை குடிச்சு பாருங்களேன், ஆச்சரியமாக இருக்குங்க. செலவில்லைங்க, மருந்து இல்லைங்க, ஆப்ரேஷன் இல்லைங்க. எனவே ஆண்மை குறைவு, குழந்தையின்மை, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மென்சஸ் பீரியடில் பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல், இர்ரெகுலர் பீரியட்ஸு, பிசிஓடி, நீர்க்கட்டி, இதெல்லாம் வந்து நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள்ங்க. விரை வீக்கம், prostate gland enlargement, asthma, wheezing, நெஞ்சு சளி, சைனஸ் அலர்ஜி, நிமோனியா, தும்மல், மூக்கு ஒழுகிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள். அப்போது நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு எல்லாமே தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தால் குணமாகிறது. எனவே இந்த வைத்தியத்துக்கு பேர் மூணு ஒன்பது மருந்து அல்லது மூணு ஒன்பது வைத்தியம், த்ரீ நயன் ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா த்ரீ நயன் மெடிசன். எனவே இந்த மருந்து, இந்த தண்ணியை குடிக்கிற இந்த முறைக்கு வந்து ரூல்ஸ் கிடையாதுங்க. எந்த வயசுக்காரங்களும் செய்யலாம். ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள் எந்த நேரத்துலையும் பண்ணலாங்க. டைம் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த மாதிரி குடிக்கலாம். நேரம் கிடையாது.
லிமிட்டேஷன் கிடையாது. அதோட முக்கியம் இன்டர்வல் கிடையாது. இப்போ காலையில் எட்டு மணிக்கு நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், அடுத்து அரை மணி நேரத்தில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டு இமெயில் பண்ணாதீங்க. எப்போ வேணாலும், எப்பப்பெல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ, எப்பப்பெல்லாம் தாகத்துக்கு தண்ணி குடிக்கிறீங்களோ அப்பொழுது ஒருவேளை அந்த இடத்தில் இது போல குடிப்பதற்கு உங்களுக்கு முடியும் என்றால் மூன்று முதல் ஒன்பது வரை முழுங்கி குடியுங்கள். முடிந்தால் கண்களை மூடுங்கள், செய்து பாருங்கள். மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த வைத்தியத்தை எல்லோருக்கும் சொல்லிக் கொடுங்க. பாருங்க, காசே இல்லை, செலவில்லை, மருந்து இல்லைங்க. இந்த வித்தையை எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுத்துட்டீங்கன்னா எல்லாரும் அந்த மாதிரி குடிக்கும் பொழுது எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். எனவே இந்த விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இப்படிக்கு healer baskar.